Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மாடல் question paper பார்க்கலாம். தன்வினை வாக்கியத்தை கண்டறிக. இலக்கியா புத்தாடை அணிந்தாள் அப்படிங்கிறது தன்வினை வாக்கியம். திருவிக்கா இயற்றிய புதுமை வேட்டல் என்னும் நூலில் உள்ள பாக்களின் எண்ணிக்கை. ஆன்சர் வந்து 430. தழி இலக்கண குறிப்பு தருக. சொல்லிசை அளபடை. உலகம் என்ற சொல்லினுடைய வேர்ச்சொல் எது? ஆன்சர் வந்து உளவு. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? அவன் கவிஞன் அல்லன். நாணப்பச்சிலை என போற்றப்படும் மூலிகை. ஆன்சர் வந்து தூதுவளை. பொற்கொடி ஆயக்கலை 64இனையும் கற்றாள். இவ்வாக்கியம் எவ்வகை வினை சார்ந்தது? ஆன்சர் வந்து தன்வினை. பொருந்தா தொடரை கண்டறிக. அஞ்சாமை துஞ்சாமை. வினாவிற்குரிய விடை எழுதுக. காமராசரின் பிறந்த நாளை ஆண்டுதோறும் எந்த நாளாக கொண்டாடுகிறோம்? ஆன்சர் வந்து கல்வி வளர்ச்சி நாள். பெயர் சொல்லினுடைய வகை அறிக. நன்மை என்பது பண்பு பெயர். நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என பாடத் தொடங்கிய புலவர் யார்? ஆன்சர் வந்து இளங்கோவடிகள். வினாவிற்குரிய விடை எழுதுக. தமிழை ஆளென வளர்த்து மாண்புற செய்தவர் யார்? ஆன்சர் வந்து தேவநேய பாவாணர். உரிய விடையை தேர்க. திருக்குறளை 40 ஆண்டுகள் படித்து சுவைத்த போப் அதனை ஆங்கிலத்தில் எந்த ஆண்டு மொழிபெயர்த்து வெளியிட்டார்? ஆன்சர் வந்து 1886. வருக என்பதனோட இலக்கண குறிப்பு தேர்க. ஆன்சர் வந்து வியங்கோள் வினைமுற்று. பொருந்தா தொடரை குறிப்பிடுக. பரணி 100 தாழிசைகள். பின்வரும் தொடர்களில் ராமலிங்க அடிகளார் கூறியவை. வெயிலுக்கும் ஒதுக்கும் விருட்சம் அழிக்காதே. பின்வரும் சொற்களுள் குற்றியலுகரம் அல்லாத சொல்லை கண்டறிக. ஆன்சர் வந்து மடு. சித்துக்களின் எண்ணிக்கை 8. கடலை குறிக்கும் தமிழ் சொற்கள் ஆழி, ஆர்கலி, பவம். பொருத்தமான விடையை கண்டறி. தமிழுக்கு கதி என போற்றப்படும் நூல்கள் பார்த்தீங்கன்னா ராமாயணமும் குறளும். ஆற்றுப்படுத்தல் என்பதனோட பொருள் வந்து வழி காட்டுதல். சரியான பொருள் தருக. இந்து நிலவு தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என கூறியவர். ஆன்சர் வந்து மு. வரதராசனார். உரிய மரபு சொல்லை எழுதுக. மயில் அகவும். வந்தான் டேஷ் என வினையால் அணையும் பெயராய் வரும். வந்தவன். ஆசிரியப்பாவினுடைய ஈற்றுச்சீர் ஏகாரத்தில் முடிவது சிறப்பு. தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் கீழ்காணும் விடைகளுள் சரியான விடை எது? எதுகையும் மோனையும் வந்துள்ளன. மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் வானை போல விரிவடைந்து. இவ்வா பாடலில் கீழ்வரும் விடைகளில் பொருந்தாததை சுட்டுக. அடியேபு. வினாவிற்குரிய விடை எழுதுக. அம்பேத்கர் எந்த ஆண்டு கல்விக் கழகத்தை தோற்றுவித்தார்? 1946. கலையுரைத்த கற்பனையே நிலையென கொண்டாடும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக என பாடியவர். ஆன்சர் வந்து வள்ளலார். உரிய விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பெண் அடிமை ஆனதற்கு உரிய காரணங்களில் ஒன்று எது? இல்லாமை என்று பெரியார் கூறுகிறார். ஆன்சர் வந்து சொத்துரிமை. திருவிக்கா பிறந்த துள்ளம் என்ற ஊர் தற்பொழுது தண்டலம் என அழைக்கப்படுகிறது.
கோடிட்ட இடத்தை நிரப்புக. கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இடையே அமைந்த நெடுஞ்சாலைக்கு பெயர் என்ன? ஆன்சர் வந்து ராணி மங்கம்மாள். இம் என்னும் முன்னே 700ம் 800ம் அம்மென்றால் 1000 பாட்டும் பாடவல்ல ஆசுகவி யார்? ஆன்சர் வந்து காளமேக புலவர். தவறான கூற்றை தேர்க. கருவினும் கருவாய் பெருந்தவம் புரிந்த கருத்தனை பொருந்துதல் கருத்தே. எச்.ஏ. கிருஷ்ணபிள்ளை. மருகி என்பது யாரை குறிக்கும்? ஆன்சர் வந்து மருமகள். பாரதியினுடைய படைப்பில் இசையினுடைய பெருமை பேசும் நூல் வந்து எது? ஆன்சர் வந்து குயில் பாட்டு. புதுநெறி கண்ட புலவர் என்று போற்றப்படுபவர்? ஆன்சர் வந்து ராமலிங்க அடிகளார். செழுங்கனி தீஞ்சுவை என்ற சொற்றொடர் சரியாக பிரிக்கப்பட்டிருப்பது எது? செழுமை கூட்டல் கனி கூட்டல் தீ கூட்டல் சுவை. முடுகினன் என்ற சொல்லுக்கு ஏற்ற எதிர்ச்சொல் ஏது? ஆன்சர் வந்து நிறுத்தினான். வையகமெல்லாம் எமதென்றெழுதுமே என்ற புகழ்ச்சிக்குரிய மன்னன் யார்? ஆன்சர் வந்து பாண்டியன். பொருளுக்கேற்ற பொருத்தமான உவமையை தேர்ந்தெடுத்து எழுதுக. உலக நிலைகளை அறியாதிருத்தல். ஆன்சர் வந்து கிணற்று தவளை போல. இலக்கண குறிப்பறிதல். பின்வரும் இலக்கண குறிப்புக்கு பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக்க. பண்பு தொகை மலர் சேவடி. பெயர் சொல்லினுடைய வகை அறிதல். கரியன் என்ற பெயர் சொல்லினுடைய வகை அறிக. ஆன்சர் வந்து பண்பு பெயர். நாமார்க்கும் குடியெல்லாம் நமனையஞ்சும் நரகத்தில் இடர்படும் நடலையில்லும் இப்பாடலடிகளில் நடலைக்கு இணையான ஆங்கில சொல்லை எழுதுக. ஆன்சர் வந்து அஃப்ளிக்ஷன். பெயர் சொல்லின் வகை அறிதல். ஆதிரையான் என்ற பெயர் சொல்லின் வகை அறிக. ஆன்சர் வந்து காலப்பெயர். இடுக்கல் உடையுழி ஊற்றுக்கோல் அற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல். அடிக்கோடிட்ட சொல்லுக்கு இணையான ஆங்கில பதத்தினை தேர்க. ஸ்டாஃப். இலக்கண குறிப்பறிதல் பார்க்கலாம். பின்வரும் இலக்கண குறிப்புக்கு பொருந்திய சொல்லை தேர்ந்தெடுக்க. வினைத்தொகை. ஆன்சர் வந்து சூழ்கமல். கோடிட்ட இடத்தை நிரப்புக. தில்லையாடி வள்ளியம்மை டேஷ் நாட்டில் பிறந்தார். ஆன்சர் வந்து தென்னாப்பிரிக்கா. பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என்று சொல்ல கேட்டு பாடப்பட்ட நூல் எது? ஆன்சர் வந்து திருக்கோவையார். பரணி இலக்கியத்துக்குரிய பாவகையை குறிப்பிடுக. ஆன்சர் வந்து கழித்தாலிசை. கோடிட்ட இடத்தை நிரப்புக. நிகண்டுகளில் மிக பழமையானது சேந்தன் திவாகரம். முருகு பொருநாறு பானிரண்டு முல்லை இத்தொடரில் பானிரண்டு என்ற சொல்லால் குறிக்கப்படும் நூல்கள் யாவை? ஆன்சர் வந்து சிறு பாணாற்றுப்படை, பெரும் பாணாற்றுப்படை. உரிய விடையை தேர்க. அகராதி என்னும் சொல்லை முதன் முதலாக கையாண்டவர் யார்? ஆன்சர் வந்து திருமூலர். அடி வரையறை அறிந்து சரியான வரிசையை குறிப்பிடுக. 3 to 6 வந்து ஐங்குறு நூறு, 4 to 8 வந்து குறுந்தொகை, 9 to 12 Natrinai, 13 to 31 Akananuru. தன்வினையை தேர்ந்து எழுதுக. அப்பூதியடிகள் நான்மறை கற்றார். சரியான விடையை தேர்வு செய்க. ஆயிடை அணங்கின் கற்பும் ஐய நின் அருளும் செய்ய தூய நல்லறனும் என்றன் கிணையென தொடர்ந்து காப்ப இவ்வரிகளில் சீதையை அழியாமல் காப்பாற்றியவை எவை? கற்பும் அருளும். வளன் என்னும் சொல்லால் குறிக்கப்படுபவன் யார்? ஆன்சர் வந்து சூசையப்பர். ஐஞ்சிறு காப்பியம் இவற்றில் பொருந்தா நூலை கண்டறிக. ஆன்சர் வந்து ராவண காவியம். பொருந்தா இணையை கண்டறிக.
மிஸ்லேனா தவறான சொல். வாழ்த்துவோம் என்ற சொல்லினுடைய வேர்ச்சொல்லை எழுதுக. ஆன்சர் வந்து வாழ்த்து. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். தரங்கம் திட்பம் தையல் தோடு. உறுமிடத்துதவா உவர்நிலம் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல். ஆன்சர் வந்து புறநானூறு. திருவிக்கா எந்த நாளிதழ் ஆசிரியராக பணியாற்றினார்? ஆன்சர் வந்து தேசபக்தன். பொறு என்னும் வேர்ச்சொல்லினுடைய வினையால் அணையும் பெயரை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து பொறுத்தவர். அன்பருக்கு பணி செய்வதே உண்மை தொண்டு என கூறியவர் யார்? ஆன்சர் வந்து தாயுமானவர். உரிய விடையை எழுதுக. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் வந்து பெரிய புராணம். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். வீடு வீண் வீதி வீழ்ச்சி. எடு என்னும் வேர்ச்சொல்லினுடைய வினையெச்சத்தை எழுதுக. ஆன்சர் வந்து எடுத்து. கோடிட்ட இடத்தை நிரப்புக. நாள் என்பதற்கு தொங்குதல் என்பது பொருள். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என பாடியவர் யார்? ஆன்சர் வந்து பாரதிதாசன். இடைக்கேற்ற வினாவை தேர்க. அன்புல இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம். எதனால் ஐவரானார்கள்? தமிழ் எழுத்துக்களில் ஒரு நல்ல சீர்திருத்தத்தை கொணர்ந்தவர் யார்? ஆன்சர் வந்து வீரமாமுனிவர். சரஸ்வதி என்று சித்தர்கள் எதனை குறிப்பிடுகின்றனர்? ஆன்சர் வந்து வல்லாரைக்கீரை. உரிய விடையை தேர்க. தமிழ் பிடித்தால் எது பெருகும்? அறம் பெருகும். நடிப்பு செவ்வியும் இலக்கிய சேவையும் ஒருங்கே அமையப்பெற்ற காப்பியம் எது? ஆன்சர் வந்து மனோன்மணியம். உவமைக்கு ஏற்ற பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. கொக்கக்க கூம்பும் பருவத்து காத்திருத்தல். பெயர் சொல்லின் வகையறிதல். சினைப்பெயரை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆன்சர் வந்து முக்கண். மனக்குகை இலக்கண குறிப்பு எழுதுக. ஆன்சர் வந்து உருவகம். இலக்கண குறிப்பறிதல். சான்று. உளமனைய தன்னளித்தாய் உருவேனிற் பரிவகற்று உருவேனில் இலக்கணம் தேர்ந்தெழுதுக. ஆன்சர் வந்து உரிச்சொல் தொடர். கீழ்காணும் தொடர்களில் எத்தொடர் சரியானது? சன்மார்க்க கவி ராமலிங்க அடிகளார். சரியான விடையை தேர்வு செய்க. கம்ப நாடகத்தின் யாப்பு வண்ணங்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 96. பண்ணொடு தமிழப்பா என தொடங்கும் பாடல் இடம்பெறும் நூல். ஆன்சர் வந்து தேவாரம். பொருந்தா தொடரை கண்டறிக. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. 63 தனியடியார் வரலாற்றை கூறும் நூல் வந்து எது? ஆன்சர் வந்து பெரிய புராணம். பொருத்தமான பழமொழியை கண்டறிக. கற்றாரை கற்றாரே காமுறுவர். பாம்பு அறியும் பாம்பின்கால். சரியானவற்றை காண்க. நீ கூட்டல் ஐ நின்னை அப்படிங்கிறதும், நீ கூட்டல் அது நினது அப்படிங்கிறதும் சரியானது. பின்வரும் இரண்டிலும் பொருள் பொருந்தா இணையை தேர்ந்தெடுங்க. கழை வே கொடுத்துருக்காங்க, கலை சீலை கொடுத்துருக்காங்க. இது ரெண்டும் வந்து பொருந்தாதது. நெக்ஸ்ட்டு பட்டியல் 1இல் உள்ள சொற்றொடரை பட்டியல் 2இல் உள்ள சொற்றொடருடன் பொருத்தி குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பட்டியல் 1, பட்டியல் 2. களவழி 40. ஆன்சர் வந்து புறப்பொருள். முதுமொழி காஞ்சி. ஆன்சர் வந்து நிலையாமை. நாலடியார். ஆன்சர் வந்து வேளாண் வேதம். ஏலாதி ஆறு மருந்து. பொருள் அறிந்து பொறுத்துக. ஓ அப்படிங்கிறது கோபம். சாரி, ஆன்சர் வந்து நீர் தாங்கும் பலகை. மா அப்படிங்கிறது திருமகள். கா அப்படிங்கிறது சோலை. தீ அப்படிங்கிறது கோபம்.
பொறுத்துக பார்க்கலாம். ஃபன்ஃபேர் எக்கால முழக்கம், ஃபேங்கல் நாகரிகம், ஃபேன்டைல் வீட்டுப்புறா, ஃபேசில் இணக்கமுள்ள. பட்டியல் 1இல் உள்ள சொற்றொடரை பட்டியல் 2இல் உள்ள தொடர்களுடன் பொருத்தி கீழே உள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பேதையர் நட்பு. ஆன்சர் வந்து தேய்பிறை. பண்புடையாடற் தொடர்பு. ஆன்சர் வந்து நவில்தொறும். அறிவுடையார் நட்பு வளர்பிறை. இடுக்கண் களையும் நட்பு உடுக்கை இழந்தகை. பட்டியல் 1இல் உள்ள சொற்றொடரை பட்டியல் 2இல் உள்ள தொடர்களுடன் பொருத்தி குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்வு செய்க. கண் வனப்பு. ஆன்சர் வந்து கண்ணோட்டம். என் வனப்பு இத்துணையாம். பண் வனப்பு கேட்டார் நன்றென்றல். கால் வனப்பு செல்லாமை. பட்டியல் 1இல் பட்டியல் 2ஓட பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள சரியான குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்வு செய்க. புல் அப்படின்னா வந்து அன்னம், சாரி கலப்பை. புல்னா வந்து அன்னம், குலவு அப்படின்னா விளங்கும், மேழி அப்படின்னா கலப்பை, ஒல்லை அப்படின்னா விரைவு. பொறுத்துக பார்க்கலாம். புலவர் நூல் உமறு புலவர் வந்து முதுமொழி மாலை, கம்பர் வந்து சிலை 70, திருத்தக்க தேவர் வந்து நரிவிருத்தம், வீரமாமுனிவர் வந்து தொன்னூல் விளக்கம். பொறுத்துக பார்க்கலாம். ஊ வந்து ஊன், ஐ வந்து தலைவன், நோ வந்து துன்புறு, தே அப்படிங்கிறது கடவுள். பொறுத்துக்க பார்க்குறோம். சிலப்பதிகாரம் ஆன்சர் வந்து குடிமக்கள் காப்பியம், மணிமேகலை சீர்திருத்த காப்பியம், சீவக சிந்தாமணி வருணனை காப்பியம், குண்டலகேசி சொற்போர் காப்பியம். பொறுத்துக பார்க்கலாம். கேம்ஃபர் கற்பூரம், சைடு சலசலப்பு, கேரஸ் கலவரம், கெனாடு பொய்க்கதை. பட்டியல் 1இல் உள்ள சொற்றொடரை பட்டியல் 2இல் உள்ள சொற்றொடருடன் பொருத்தி கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர், அன்பு ஈனும் ஆர்வமுடைமை, அன்பின் வழியது உயிர்நிலை. பொறுத்துக பார்க்கலாம். யாருடைய கூற்று? தேழா மன்னா செப்புவது உடையேன். ஆன்சர் வந்து கண்ணகி. தீயும் கொல்லா தீவினையாட்டியேன். ஆன்சர் வந்து ஆதிரை. சிறைக்கோட்டத்தை அறக்கோட்டமாக்குக. ஆன்சர் வந்து மணிமேகலை. சீரடி சிலம்பு கொண்டு போய் மாறி வருவன். ஆன்சர் வந்து கோவலன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.